அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு தட்டை செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் மிளகு, கடலப்பருப்பு நான் 2 மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சுட்டேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஒரு எனக்கு போட்டால் போதும். பெருங்காயம், ஜீரகம், எள், மிளகாத்தூள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து ஒன்றும் பதியமாக கொஞ்சம் இடிச்சிக்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு கப், 1.5 கப்பு நான் மாவு எடுத்திருக்கேன். 1.5 கப்புக்கு கொஞ்சம் அதிகம் தான். வெறும் பச்சரிசி மாவு தான். இதில் நான் ஒன்றுமே சேர்க்கலை. எப்படி முறுமுறுன்னு வருது பாருங்கள். ஒரு 1.75 கப்புக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இந்த மிளகு பாருங்கள், நல்லா நுணுக்கிட்டேன். இந்த மாதிரி நுணுக்கிங்க. அடுத்தது வந்து எள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க, போதும். பெருங்காயம் வந்து ஒரு டீஸ்பூனுக்கு போடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூனு, அதால் நான் 2 போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவு தான். மிளகாய் தூள் வந்து உங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடுங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்குங்க. இப்போ வந்து இந்த பூண்டு வந்து ஒரு 4 பல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இதுவும் நசுக்கி போட்டுக்கலாம். கடலப்பருப்பு வந்து இந்த அளவுக்கு ஒரு 3 டீஸ்பூன் இருக்கும். எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். பொட்டுக்கடலை இருந்தால் பொட்டுக்கடலையும் போடலாம். சில பேர் பொட்டுக்கடலையும் போட்டு செய்வாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அது போடுங்க. இப்போ வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டு, பட்டர் இருந்தால் பட்டரும் போடுங்க, இல்லைன்னா எண்ணெய் நல்லா சுட வச்சு போட்டுக்குங்க. இந்த அளவுக்கு ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் சூடாயிட்டா போதும். நல்லா போடும்போது நல்லா பொங்கி வர்ற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஆனால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நீங்கள் சின்ன கரண்டி வச்சு முன்ன நல்லா கிண்டிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு கிண்டிக்கலாம். வந்துட்டேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னாலும் லாஸ்ட்டில் பார்த்துட்டு போடுங்க, ஃபஸ்ட்லேயே அதிகமாக போட்டுறாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள், கரெக்டான பதம். ஏன்னா ஆயில் போடுறது வந்து ஆயில் போட்டால் தான் நல்லா கொஞ்சம் முறுமுறுப்பாக இருக்கும். அதனால தான் ஆயில் இல்லை பட்டரு கொஞ்சம் போடுறது. இப்போ வந்து தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கிங்க, கரெக்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பதத்துக்கு வரணும். கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கடாய் வச்சு எண்ணெய் போட்டுட்டு இது வந்து தட்டை வந்து தட்டி போடலாம். கடாய் வச்சு எண்ணெய் சூடாகுது, கொஞ்சம் சிம்லேயே வச்சுடுங்க, அதிகமாக வேண்டாம். இந்த மாதிரி போட்டு மாவு எடுத்து இந்த மாதிரி பெரட்டிக்கிங்க. சின்ன சின்னதாக போடலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சாப்பிடும்போதும் தெரியாது. பெருசாக இருந்தால் 2 சாப்பிட்றது, இது 4 சாப்பிட்லாம். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கலாம். அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து சாப்பிடுவாங்க. அளவுக்கு எடுத்துடலாம்.
எப்படி சத்தம் வருது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதே அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்ட். கொஞ்சம் சின்னது போட்டோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பெருசும் போடலாம். சின்னது கொஞ்சோண்டு போட்டோம், இந்த மாதிரி பெருசும் போடுறேன். நல்லா பாருங்கள், நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு தட்டை வடை. இங்கே பாருங்கள், நல்லா வந்து சூடாக இருக்குது. இந்த பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறுனா மொறு மொறுன்னு ஆகிடும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹூ.